அனைவருக்கும் வணக்கம். நான் தான் thanneer பேசுகிறேன். ஐம்பூதங்களில் ஒருவன் நான். ஓரறிவு உயிரினத்துக்கும் தேவை நீர். ஆறறிவு மனிதனுக்கும் தேவை நீர். இயற்கை நீன்ற அழிவில்லா செல்வம் நான். நீரின்றி அமையாது உலகு. பூமியின் ஆதாரமே நான் தான். அனைத்து உயிர்களும் உயிர் வாழ நான் மிகவும் அவசியம். மனிதர்கள் குடிக்க, குளிக்க, துவைக்க என அனைத்திற்கும் நான் தேவைப்படுகிறேன். நான் தூய்மையாக இருந்தால்தான் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். நீர் நிலைகளில் கழிவுகளை கொட்டாமல் என்னை தூய்மையாக வைத்திருங்கள். மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை செயல்படுத்தி என்னை சேமியுங்கள். thanneer பூமியின் அமிர்தம், அதை சேமிப்பது அவசியம் என் பதிவை நினைவில் கொள்ளுங்கள். நீரின்றி பசுமை இல்லை, பசுமையின்றி நீர் இல்லை. thanneer பணம் போல் சிக்கனமா செலவழியுங்கள். உணர்வீரே, நீரை சேமிப்பீரே. Water, water everywhere, water here and water there. If we will not save it, what shall we drink and eat? So let us all take a vow to save water somehow. Water, water everywhere, water here and water there. If we will not save it, what shall we drink and eat? So let us all take a vow to save water somehow. Save the earth, save the earth, global warming everywhere. Pick up all the litter to make the earth clean, green. Air, save the earth, global warming everywhere. Pick up all the litter to make the earth green. Don't waste water, don't waste water, don't waste water, don't waste, don't pollute, don't pollute water, don't pollute water, don't pollute water. Thank you.